இந்த ப கதாநாயகனாக நடிப்பதற்காக நிறைய மெனக்கெட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். Fight class, dance class, acting class இதெல்லாம் போயிருக்காருன்னு நினைக்கிறேன்.
மூணு கிலோ சாமாத்து போட்டு பறக்கு பறக்குன்னு போட்டு வெட்டு தலை அப்படியாப்பட்ட ஒரு வெட்டு. அத்தது கிளவுஸா மாட்டி சும்மா one two punch Mike Tyson போல குத்துறாரு பாருங்க குத்து, அப்படியாப்பட்ட ஒரு குத்து.
இந்த மாதிரி ரக்கடான மூஞ்சி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது அது நீங்கள் ட்ரோல் பண்ணாலும்
நிறைய பேர் வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க. பபுள்காம் போட்டு மென்னது ஒரு குற்றமா?
உங்களுக்கு விளையாட்டுன்ற ஒரு விஷயத்தால அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அதை தடுக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு தலைவா, தடுக்கிறதுக்கு ஒரு கூட்டம். யாரு? எங்களை போல வெயில் தோலை அவங்க கேட்க மாட்டான், ஏசி தோலை கேட்கறான் தலைவா, ஏசி தோலை.
நாலு யூனிட்ல இந்த ஸ்டண்ட் யூனியன்லேருந்து வந்து இவர் பண்ணுறது ஸ்க்ரீன் பிளேக்கு ரொம்ப அருமையான முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. போர் அடிக்காமல் போச்சுன்னு தான் சொல்லணும்.
அதே மாதிரி இந்த சூர்யா சேதுபதி அவர்களும் மிகப்பெரிய நடிகராக வருவார். அது மட்டும் இன்னைக்கு நான் பீனிக்ஸ் படம் பார்க்க வர்றதுக்கு காரணமே விஜய் சாரும் சிம்பு சாரும் தான் காரணம். ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி
அப்பா தான் அப்பனால பையன் வந்துட்டானே. இப்போ எங்க அப்பா எனக்கு ஒரு பாதையை காமிச்சானே அந்த பாதையில போவேன். கேட்டா உங்க அப்பா தான் சேர்த்து விட்டா நீ சொல்லக்கூடாது. அதுல கெட்டு போறவனும் இருக்கான், நல்லா மேல வந்தவனும் இருக்கான்.
ஹோட்டல்லேருந்து கை கை கழுவி ஹோட்டல்லேருந்து வெளியே வரதை காமிச்சதுனால லாக் இல்லாமல் இருந்தது. முக்கியமான மேட்டர்.
வெந்து தணிந்தது காடு, பீனிக்ஸுக்கு வணக்கத்தை போடு.
ஃபீனிக்ஸ் பறந்துட்டே இருப்பா போல இந்த படத்துல. அப்படியா போட்ட ஒரு படம் பயங்கரத்துல.
vijay sethupathi அவர்களுடைய மகன் சூர்யா சேதுபதி அவர்கள் தான் இந்த படத்தின் கதாநாயகனாக நடிச்சிருக்காரு. அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த சூர்யா சேதுபதியை பார்க்கும்போது ஒரு கதாநாயகனாக மட்டும் தெரிய மாட்டார். ஒரு பக்கத்து வீட்டு பையன், எதிர் வீட்டு பையன், மாமா, மச்சான், சித்தப்பா, பெரியப்பா அப்படின்னு சொல்லும்போது எப்படி ஒரு நம்மளுக்குள்ள உள்ள உள்ள ஒருவன் அப்படின்னு தெரியுமோ அந்த மாதிரி ரொம்ப யதார்த்தமாக இருக்கிறாரு. இந்த ப கதாநாயகனாக நடிப்பதற்காக நிறைய மெனக்கெட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். Fight class, dance class, acting class இதெல்லாம் போயிருக்காருன்னு நினைக்கிறேன். மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே மாதிரி இந்த சூர்யா சேதுபதி அவர்களை வந்து நிறைய பேர் வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க. பபுள்காம் போட்டு மென்னது ஒரு குற்றமா? தடை விதிக்கப்பட்ட பொருட்கள், கூலிப்பு, ஆன்ஸு, பான் பராகு இந்த மாதிரி எதனா போட்டிருந்தாதான் அது தவறுன்னு சொல்லலாம். ஒரு பபுள்காம் போட்டு மென்னது அது ஒரு குற்றம்னு சொல்லி ஒரு வன்மத்தை கக்கிட்டு அவரை போய் அப்படி ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்களே, அவர் வளர்ந்து வர்றது உங்களுக்கு அவ்வளோ பெரிய வைத்தறிச்சலா சொல்லுங்க? அவரோட முயற்சியில வராரு, முடிஞ்சாக்க நீங்களும் வந்து காட்டுங்க, அதுதான் திறமை. உங்கள்கிட்ட வந்து கமெண்ட் பண்றதுக்காக நீங்க பாட்டுக்கு ஏதோ ஒன்று பேசி விட்டு போனால் அது எப்படி நியாயம்? இன்னைக்கு சொல்றேன் கேளுங்க. இன்னும் ஒரு வருஷத்துல இந்த தம்பி சூர்யா சேதுபதி அவர்கள் மிகப்பெரிய ஒரு நடிகராக வருவார். அதற்கு உதாரணம் எப்படி நாளைய தீர்ப்பு படம் ரிலீஸ் ஆகிறப்போ நம்ம விஜய் சாரை வந்து எல்லாரும் கேலியும் கிண்டலும் பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு அவர் வளர்ந்து ஒரு ஆலமரமாகி அடுத்த முதல்வர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர் வளர்ந்துருக்காருன்னா அதற்கு காரணம் அவருடைய விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் தான் காரணம். அதே மாதிரி இந்த சூர்யா சேதுபதி அவர்களும் மிகப்பெரிய நடிகராக வருவார். அது மட்டும் இன்னைக்கு நான் பீனிக்ஸ் படம் பார்க்க வர்றதுக்கு காரணமே விஜய் சாரும் சிம்பு சாரும் தான் காரணம். ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த சூர்யா சேதுபதி அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க, எனக்கு வந்து விஜய் சாரோட ரசிகன் நான், சிம்பு சாரோட ரசிகன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த ரசிகர்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்தால் அந்த கூல் சுரேஷ் எப்படி? அதனால சப்போர்ட் பண்ணுறதுக்காகவே தான் நான் இன்னைக்கு பீனிக்ஸ் படம் பார்க்க வந்தேன். படம் நல்லா அருமையாக இருக்குது. படத்தோட டைரக்டர் அனல் அரசு அவர்கள் அவர் வந்து ஃபைட் மாஸ்டர் ஆச்சு, இந்த படம் எப்படி பண்ணியிருப்பாரு அப்படின்னு ஒரு சந்தேகத்தில் தான் வந்தேன். நான் படம் பார்க்கும்போது தெரியுது, படத்தில் ஃபைட் மட்டும் இல்லை, நல்ல சென்டிமெண்ட் இருக்குது, ஆக்ஷன் இருக்குது, காமெடி இருக்குது, லவ் இருக்குது, இப்படி எல்லாமே கலந்து கொடுத்துருக்கீங்க. இந்த உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் அனல் அரசு மாஸ்டர். இன்று முதல் நீங்கள் அனல் அரசு மட்டும் இல்லை, அன்பான அரசு, பண்பான அரசு, பாசமான அரசு, அனல் பறக்க விடும் அரசு, ஆஸ்கார் அரசு, தமிழக அரசு, குடியரசு, மாநில அரசு, மத்திய அரசு, இப்படி எல்லா அரசுமே சொல்லிட்டு போகலாம். வெந்து தணிந்தது காடு, பீனிக்ஸுக்கு வணக்கத்தை போடு.
அதை பத்தி என்ன
கூல் சுரேஷ் கட்சி, சிஎஸ்கே கட்சி, அதுதான் என்னோட கட்சியோட பேர். ஸோ வருகின்ற இருபத்தி ஆறில் நான் வந்து முதலமைச்சராக போட்டியிடணும், இல்லை நான் காட்டும் நபர் தான் முதலமைச்சர் ஆகுறாரோ அப்படின்றது தெரியல. விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும், சரிங்களா? வெந்து தணிந்தது காடு, கூல் சுரேஷ் கட்சிக்கு வணக்கத்தை போடு.
ஃபீனிக்ஸ் பேசக்கூட விட மாட்டாங்க, அந்த அளவுக்கு எதிர்பார்க்கு. ஃபீனிக்ஸ் என்ற படம் அந்த மாதிரி தலை சும்மா மூணு கிலோ சாமாத்து போட்டு பறகு பறகுன்னு போட்டு வெட்டு தலை, அப்படியாப்பட்ட ஒரு வெட்டு. அத்தது கிளவுஸா மாட்டி சும்மா one two punch Mike Tyson போல குத்துறாரு பாருங்க குத்து, அப்படியாப்பட்ட ஒரு குத்து. என்னடா படம் கதைக்கு கதைக்கு போலையேன்னு பார்த்தேன் படம், என்னடா கதைக்கு போலையே அப்படின்னு பார்த்தா எங்களுக்கான கதையா இருக்கு. ஏன்னா எங்ககிட்ட படிப்பறிவு இல்லை, படிப்பறிவு இல்லைனாலும் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா நாங்கள் எப்படி போக முடியும்? விளையாட்டுன்ற ஒரு விஷயம் மூலியமா தான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஏன்னா இப்போ இருக்கிற பசங்க தெரியும், கண் எதிரில் கெட்டு போறாங்க. அவங்களுக்கு விளையாட்டுன்ற ஒரு விஷயத்தால அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அதை தடுக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு தலைவா, தடுக்கிறதுக்கு ஒரு கூட்டம். யாரு? எங்களை போல வெயில் தோலை அவங்க கேட்க மாட்டான், ஏசி தோலை கேட்கறான் தலைவா, ஏசி தோலை. அதை தான் இந்த படத்துல சூப்பரான கருத்தை அழகா அவங்க ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க. அழகான கருத்து தலைவா, பஜார் தலைவா. புலிக்கு பிறந்தது எப்பயுமே பூனையாவது, புலியா தான் தலைவா ஆகும். ஏன்னா தலைவன் அப்படியாப்பட்ட நூறாவது படம் போல நடிப்பு தலைவா. ஃபர்ஸ்ட் படம் போல இல்லை, நூறாவது படம் போல ஒரு நடிப்பு தலைவா. பயங்கரமா இருக்கு தலைவா நடிப்பு, அல்டிமேட் தலைவா படம். ஏன்னா நிறைய பேர் ட்ரோல் பண்ணுவாங்க, அப்பாவால தான் பையன் வந்தான்னு. அது வேணா உண்மை. ஏன்னா அப்பா வந்து பாதியை காட்டுவாரு, அந்த பாதியில பையன் கரெக்டா நந்து போகணும், புரியுதுங்களா? அதனால ட்ரோல் வரும், அப்பா தான் ப அப்பனால பையன் வந்துட்டான்னு. இப்போ எங்கள் அப்பா எனக்கு ஒரு பாதியை காமிச்சான்னு அந்த பாதியில போவேன். கேட்டால் உங்க அப்பா தான் சேர்த்து விட்டா நீ சொல்லக்கூடாது. அதில் கெட்டு போகிறவனும் இருக்கான், நல்லா மேலே வந்தவனும் இருக்கான். அதனால அந்த ட்ரோலெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே கூடாது தலைவா. ஏன்னா இதுதான் உண்மை, ஃபேக்ட். படம் பெஜார் அல்டிமேட்டாக இருக்கு தலைவா. நன்றி.
ஃபர்ஸ்ட் படத்துல இவ்வளவு வைலன்ஸா நடிச்சிருக்காரு. படம் மக்களிடையே கரெக்டாக போய் சேரும்னு நினைக்கிறேன்.
கரெக்டாக செய்யணும்னா, ஏன்னா ஃபர்ஸ்ட் படம் ரொமான்ஸ் எதிர்பார்த்தா யாரும் எதிர்பார்மா, கிஸ் கிஸ் அதெல்லாம் யாரும் தே ஆக்ஷன். ஏன்னா ஆக்ஷன் தான் இப்போ எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. வந்தோமா ரெண்டு மணி நேரம் சும்மா சண்டை காட்சிகள் நடுவில் இருந்தாலும் நடுவில் கதைக்கான விஷயத்துக்கு வந்தார் பாக்ஸிங். ஏன்னா விளையாட்டும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போவோம், அதையும் அவங்க அழகாக சொல்லியிருக்காங்க. ஆக்ஷன் விளையாட்டு ரெண்டுத்தையும் அவங்க ஃபர்ஸ்ட் படத்திலே கொடுத்தனால அடுத்த கட்டத்துக்கு போவோம். இந்த படம் நல்லா கொடுத்துருக்காங்க.
டேரக்டர் ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் அதனால ஆக்ஷன் படம் சூஸ் பண்ண
ஆ அதுவும் வேணா இருக்கலாம். ஏன்னா அவர் ஒரு stunt master, stunt master direction. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவரும் நல்லா பண்ணியிருக்காரு டைரக்ஷன். ஒவ்வொரு ஃப்ரேமும் சூப்பராக கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு எல்லாமே. ஃபுல்ஃபில்லாக தான், ஃபுல் மீல்ஸை சாப்பிட்டு பாயாசம் ஆச்சிட்டு வந்த போல தலைவா படம். பயங்கரமான ஒரு படம், நல்லா இருக்கு.
படத்துல மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
அதுதான் தெரியல, இந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போனால் இந்த மியூசிக் சும்மா நடு நல்ல தும்மு தும்மு தும்முன்னு போட்டு கானா சாங்கை இறக்கி பயங்கரமாக குத்துறதுன்னா அந்த மியூசிக் பயங்கரமாக அடுத்த கட்டத்துக்கு டைரக்ஷனுக்கு அடுத்தது அந்த மியூசிக். அதே போல் எல்லாருமே படம் ஃபுல்லாக எல்லாருக்கும் அவங்க கொடுத்த கதாபாத்திரத்துக்கு அழகாக நடித்து அவங்க பேரை எடுத்துகிட்டு போயிருக்காங்க தலைவா. பயங்கரமாக யாரும் வந்து இவங்க சரியில்லை அவங்க சரியில்லைன்னு யாரையும் சொல்ல முடியாது, எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. அப்படியாப்பட்ட ஒரு படமாக இருக்குது. ஃபீனிக்ஸ் பறந்துட்டே இருப்பா போல இந்த படத்தில். அப்படியாப்பட்ட ஒரு படம் பயங்கரம் தலை.
இதுக்கு முன்னாடி தமிழ்ல வந்த ஸ்போர்ட்ஸ் படத்துல இந்த படம் எந்த அளவுக்கு வித்தியாசமா இருக்கும்?
இது ஒரு வித்தியாசம் தலை. ஏன்னா ஒவ்வொரு படம் ஒரு கட்டத்தை எடுத்துன்னு போவோம். இந்த ஒரு படம் ஒரு கட்டம். ஏன்னா பாக்ஸிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாக்ஸிங் அது வேற மாரி காட்டும். இந்த பாக்ஸிங் பார்த்தீங்கன்னா இது நம்மளுக்கு ஒரு புது அனுபவத்தை கொடுக்குது. ஏன்னா நான் பார்க்கும்போது உண்மையாக எனக்கு ஒரு ஃபீலிங் கிடைச்சது இந்த படத்தில். அப்படியாப்பட்ட ஒரு ஃபீலிங் இந்த படம் மூலியமா நல்லா இருந்தது தலைவா.
இவர் அதிகமா ட்ரோ ட்ரோல் மெட்டீரியல் ஆகுறாரு. எதனால
என்னன்னா
அதிகமாக ட்ரோல் மெட்டீரியல் ஆகிறாரு இவரு, அதனால எதனாலன்னு நினைக்கிறீங்கன்னு?
ட்ரோல் மெட்டீரியலா ஆகுறாரு?
அதை தானே என்னன்னா அப்பாவால தான் பையன் வந்தான்னு ட்ரோல் பண்றாங்க. அது உண்மைதான். அப்பாவால தான் பையன் வந்தான்னு அது உண்மைதான். ஏன்னா அப்பா வந்து வழி காட்டுவாருண்ணே எப்பயுமே. பையன் வந்து கெட்டு போகக்கூடாதுன்னு அப்பா வழி காட்டுவாரு. அந்த வழியை தான் இதுல காட்டியிருக்காரு. ஏன்னா அவரோட ஃபீல்டு படம், படம் மூலியமா அவர் ஒரு வழி காட்டியிருக்காரு. அந்த வழியை தான் அவர் தேர்ந்தெடுத்து. அதனால ட்ரோல் வரும். ட்ரோலை நம்ம எதிர்க்காதவங்க யாருமே இல்லை. இப்ப நம்ம தளபதி அவரே எவ்வளோ ட்ரோல் எதிர்பார்த்துன்னு இருக்காரு. இப்போ அவர் சிஎம்ஓ உட்காந்தாருன்னா அந்த ட்ரோல்லாம் உடஞ்சிரும்ண்ணே. அதே போல இவர் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு அதெல்லாம் உடஞ்சிரும். ட்ரோல் எல்லாருக்குமே வரும். முன்னேறவங்க எல்லாருக்கும் ட்ரோல் வந்து தான் ஆகும். அவங்க அதை எதிர்கொள்ளணும். அதுதான் வாழ்க்கை. சேலஞ்ச் எதிர்பார்க்கணும், அதுதான் வாழ்க்கை.
ஓவராலாக படம் எப்படி இருக்கு?
சூப்பர்ண்ணே. பத்துக்கு எட்டு கொடுப்பேண்ணே. நல்லா இருக்குண்ணே. வந்தீங்கன்னா ஒன் டைம் வாட்சோ ஃபுல்ஃபில்லாக பார்த்துட்டு போகலாண்ணே. முகம் சுளிக்காம ஒன் டைம் ஃபுல்ஃபில்லாக பார்த்துட்டு போகலாண்ணே. நன்றிண்ணே.
ஹிட் பண்ணால் தமிழ் இண்டஸ்ட்ரியில இந்த இந்த பையன் தான் மாஸ் ஹீரோவாக இருப்பான். அடுத்த தனுஷ் மாதிரி வந்துடுவான். ஏன்னா முக அமைப்பு வந்து ரொம்ப அழகாகவே இருக்குது. இந்த மாதிரி ரக்கடான மூஞ்சி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது அது நீங்கள் ட்ரோல் பண்ணாலும் சிவாஜி சார் வந்தப்பயே எங்கள் தாத்தா பாட்டா முப்பாட்டெல்லாம் ட்ரோல் பண்ணா, அதே மாதிரி தனுஷ் வரப்போலாம் எங்கள் அண்ணனுங்கெல்லாம் ட்ரோல் பண்ணானுங்க. அதுமாதிரி விஜய் சார் வரப்போ அதுமாதிரி ட்ரோல் பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருந்தாங்க. பட் இந்த பையன் கண்டிப்பாக தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு முத்திரை பதிப்பான்னு நினைக்கிறேன். புலிக்கு பிறந்தது பூனை இல்லைன்னு நிரூபிப்பான்.
மாஸ்டர் பண்ணியிருக்காரு, டான்ஸ் மாஸ்டர். இவர் வந்து ஃபைட் மாஸ்டர். இந்த ப இந்த படம் வந்து ஃபுல் ஃபைட்டாக தான் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா லேக் ஆகுதா இல்லை எப்படி?
இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன். ஒரு ஃபைட் மாஸ்டர் ஏற்கனவே அன்பறிவு கூட படம் பண்ணியிருக்காங்க. பட் இந்த யூனிட்ல வந்து இருபத்தி நாலு யூனிட்ல இந்த ஸ்டண்ட் யூனியன்லேருந்து வந்து இவர் பண்ணுறது ஸ்க்ரீன் பிளேக்கு ரொம்ப அருமையான முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. போர் அடிக்காமல் போச்சுன்னு தான் சொல்லணும். நீங்கள் சொல்கிற மாதிரி லேக் இருக்கானா, இது ஒரு சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயத்த ஒரு ஹோட்டலுக்கு போகிறான், கை கழுவுறான், சாப்பிட்றான், அதை குழம்பு ஊற்றுறாங்க, எல்லாத்தையும் முடிச்சுட்டு கை கழுவிட்டு வெளியே வரான் அப்படின்னு காமிச்சிருந்தா லாக் வச்சிருக்கோம். பட்டு இவர் என்ன பண்ணிட்டாரு, ஸ்ட்ரைட்டாக ஹோட்டல்லேருந்து கை கை கழுவி ஹோட்டல்லேருந்து வெளியே வரதை காமிச்சதுனால லாக் இல்லாமல் இருந்தது. முக்கியமான மேட்டர்.
இப்போ இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா எதனா ஒரு கருத்து இல்லை எதனா ஒன்று எடுத்துட்டு போகணும்னா என்ன என்ன எடுத்துட்டு போகணும்? ஏன்னா நிறைய வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக படம் நிறைய வந்திருக்கு.
இந்த படத்தில் அப்படின்லாம் பார்த்தா எதுவும் எடுத்துன்னு போக மாட்டோம், முடியாது. ஒன்றா நம்ம கொடுத்த டிக்கெட்டை கிழிச்சு கொடுத்தாங்களா அது ஒன்றா எடுத்துன்னு போகலாம். ஆனால் படத்தில் அவன் கிழிச்சிட்டான்னு சொல்லுவான்.
ம்.
ஒரு நல்ல நடிப்பை ஒரு பையன் முயற்சி பண்ணுறான் அப்படின்னு சொல்கிறது. பெரிய ஆளுங்க பண்ணுறத இந்த பையன் சின்னதாக அசால்ட்டாக பண்ணிட்டானே அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
நிறைய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க இந்த படத்துல.
ம் எல்லாருமே கூட்டு பொரியல் அப்பளம் ஊறுகாய் மாதிரி தான் இருந்தாங்க.
அவங்கள பத்தி எதுவுமே நீங்க சொல்லுங்க.
இந்த பையன் தான் மெயினாக செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆட்சி நடத்தினா நல்லாவே பண்ணியிருந்தான். ஏன் அதை சொல்கிறேன்னா போர் அடியில் படம் ஜாலியாக போச்சு. அதுதான்.
சரி.
நன்றி.